வணக்கம் அன்பு சொந்தங்களே. 2024 தேர்தல் அனல் பறக்க சூடு பிடித்தது. எப்படி அனல் பறக்க சூடு பிடித்தது? எதற்கு அனல் பறக்க சூடு பிடித்தது என்றால், <laughs> மக்கள் அங்கங்கு பிரச்சனைகள் பண்ணி கொண்டிருந்தார்கள். எனக்கு 100 ரூபா தான் வந்தது ஓட்டுக்கு, எனக்கு 200 ரூபா வரல, 100 ரூபா தான் வந்தது, எனக்கு 300 தான் கொடுத்தான் அப்படின்னு தேர்தல் நாளன்று 100 மீட்டர் இடைவெளியில் எல்லா பக்கமும் சண்டை, எல்லா பூத்துக்கு போனாலும் சண்டையாக தான் நடந்துட்டுருக்குது. ஆஹா, எப்பேற்பட்ட மக்களாக நாம் தமிழ் மக்களும் சொல்லிக்கிறோம், ரொம்ப வீரமாக சொல்லிக்கிறோம், பயங்கரமான 1000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த தமிழ் மொழின்னு சொல்லிக்கிறோம். ஆனால் அப்பேற்பட்ட வீர பரம்பரை வந்தவங்க நாம் இன்னைக்கு 5க்கு 10க்கு நாம் கையேந்தும் நிலைமை வைத்து விட்டார்கள். யாருக்கு? திராவிடனும் ஆரியனும் மக்களும் கையேந்தும் நிலைமையிலே இருக்கிறாங்க. இதுதான் சொல்ல முடியும். ஓட்டுக்கு காசு வாங்கி நீங்கள் வாக்களிக்கிறீங்க, ஆனால் அது பெரிய பிரச்சனையில் போய் அமையுது. நீங்கள் எதிர்த்து எதையும் கேட்க முடியாது. எனக்கு அவ்வளோ கொடு, எனக்கு அந்த மின்சாரம் இல்லை, எனக்கு தண்ணி வசதி இல்லை, எனக்கு சாலை வசதி இல்லை, எதிர்த்து கேட்க முடியாது. ஏன்னா அந்த பகுதியில் அவன் தான் காசு கொடுக்கறது. அவங்ககிட்ட போய் எனக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கே காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டேன், இன்னும் உனக்கு என்ன செய்ய வேணும், கம்முன்னு இருப்பான்னு தான் சொல்லுவாங்க. நாம் ஒன்று மக்கள் எல்லாம் ஒரு டைலாக் சொல்கிறாங்க, இது மக்கள் காசு தானே, நம்ம காசு தானே, நம்ம வாங்கிட்டா என்ன? சரி, உங்கள் காசு தான், நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆனால் இங்கே வாங்கிட்டு தேர்வு பண்ணும்போது நல்ல தலைவனை தேர்வு பண்ணுங்கள். 50 வருஷமாக ஏடிஎம்கே செய்யலை, டிஎம்கே செய்யலை, பிஜேபி செய்யலைன்னு தெரியும் நமக்கு நல்லாவே கண் முன்னாடியே தெரியுது. ஆனால் அவர்களுக்கே நாம் வாக்களித்து கொண்டு இருக்கிறோம். நம்மளை போல முட்டாள் யாரும் இல்லை. அதனால தான் ஹிந்திக்கார நம்ம ஊரில் வந்து பட்டி தொட்டி எல்லாமே இருக்கிறான். அவனுக்கு ஓட்டுரிமை வந்துருச்சு, ரேஷன் கார்டு வந்துருச்சு. நாளடைவில் அவன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் திருப்பூரில் தலைவர் செயலாளர் பொருளாளர்னு பிஜேபியில் இருக்கிறாங்க. நாளடைவில் தமிழகத்தின் அரசியலை தீர்மானிப்பவன் ஹிந்திக்காரன் தான். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதுபோல தான் சிங்களர்கள் அச்சுறுத்தல் ஸ்ரீலங்காவில் நடந்தது, நம்ம தமிழர்களுக்கு கொடுத்தார்கள். அதுபோல தான் இங்கு ஹிந்திக்காரன் நம்மை அச்சுறுத்தல் கொடுத்து கொண்டு இருக்கிறான் தமிழர்களை. இங்கே ஒரு போர் வரும் உறுதியாக.
ஆகையால் அன்பு சொந்தங்களே, மாற வேணும். அரசியல் மாற்றம், அடிப்படை மாற்றம் என்பது மாற வேணும்னா எப்படின்னா, இந்த ஆண்டு கொண்டிருந்த 55 வருடங்களாக இருந்த கட்சி வேண்டாம், புதுசாக ஒரு கட்சியை கொண்டாட வேணும். நோட் பண்ண வேணும், யார் மக்களுக்காக குரல் கொடுக்குறா, யார் பேனா சிலையை வைத்தால் சீமான் ஒழிப்பேன்னு சொன்னார். வேறு தலைவர்கள்லாம் யாரும் ஒரு பேட்டி கூட கொடுக்கல, அமைதியாக தலை குனிஞ்சிட்டு எனக்கு என்னான்னு போனாங்க. ஆனால் சீமான் என்பவர் தில்லா சொன்னார், பேனா சிலையை வச்சுப்பாரு, நான் உடைக்கிறேன்னா இல்லையான்னு சொன்னார். இங்கு தப்பு தப்பாக ஆட்சி செய்கிறவர்களை மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்கும் மக்கள், அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. நிலவரம் அப்படி தான் இருக்கும். மாற வேணும். நல்ல தலைவனை தேர்ந்தெடுங்கள். தமிழகத்தில் தமிழ்நாட்டை, தமிழ் மொழி பற்றி, மக்கள் பற்றி, இனத்தை பற்றி பாடுபடுற ஒரே தலைவன் செந்தமிழ் சீமான். வாக்களியுங்கள். வாக்களிச்சிட்டீங்க. ஆனால் இனிமேல் தேர்தல் ரிசல்ட் எப்படி வருதுன்னு தெரியல. நீங்கள் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்கீங்களா ஏடிஎம்கேக்கு, டிஎம்கேக்கும் பிஜேபிக்கு? இல்லை கரெக்டான தலைவனை மக்களோடு 14 வருஷமாக கூட்டணி இருக்கிற செந்தமிழ் சீமானை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்களா என்பதை இன்னும் 40 நாளில் தெரியும். அப்போது நீங்கள் மறுபடியும் தவறு செய்து கொண்டு தான் இருக்கிறீர்களா, இல்லை நீங்கள் திரிந்து விட்டீர்களா என்பதை மறுபடியும் 40 நாளுக்கு இருமிச்சு பார்ப்போம். வெல்லட்டும் நாம் தமிழர், நாமே தமிழர்.